சொல்ல எங்க அப்பா ஒரு கொலகார எங்க அப்பா ஒரு அயோகி

熱がよかったよ、どうも。

ஐயாகிட்டே ஒரு சின்ன வேண்டுதல் நேத்து நடந்த சண்டையில கூட பதினாலு பேருக்கு நல்ல காயம் சார் நடக்கிற சண்டையை பத்தி யாருமே கேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படியே கொடுத்தாலும் கோர்ட்ல வந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு வந்த விஷயம் இதெல்லாம் நிக்கணும்னா நீங்களும் கிருஷ்ணசாமி சாரம் கொஞ்சம் ஒத்து போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார் நீங்க எந்த கையில சாப்பிடுறீங்க சொல்லுங்க எந்த கையில சாப்பிடுறீங்க நான் எந்த கையிலே சாப்பிடுறேன் தெரியுமா கலவர கையிலே சாப்பிடுறேன் இதை செஞ்சு வந்த தோல்ல கை போட சொல்றீங்களா தெரியவங்க நீங்க கொஞ்சம் மனசு வச்சு இறங்கி வந்தீங்கன்னா இந்த தொகுதியில அடிதடி இல்லாம பண்ணலாம் சரி ஆனா எஸ்பி சார் நீங்க எனக்காக ஒரு காரியம் பண்ணணும் சொல்லுங்க சார் அந்த இதே கை எனக்கு வேணும் நீங்களே வெட்டி எடுத்துட்டு வாங்க நான் சமாதானத்துக்கு வர்றேன் அது எப்படி சார் முடியும் முடியாது அதே மாதிரி தான் அந்த கிருஷ்ணசாமியோட தலையை தனியா பார்க்கிற ஆசையும் என்னால கூட முடியாது நீங்க போகலாம் சார் நீங்க போகலாம் இந்த கையில் குறை உன்னாலே தாண்டா போது தாத்தா கூட முத்தம் கொடு வாடுங்க

பிறந்தது பொட்ட புள்ள உள்ள பேர் கூட அமுதாமதான்னு போட்டாங்க பொள்ளாச்சி பிள்ளை கூட தான் சேர்த்துருக்கு வந்து ஒரு வாரதான் ஆச்சான்

அங்க ரெட்டு கிட்ட போட்டு அவதான் அமுதா அவனுக்கு அவங்க அப்பா மட்டும் தெரியாது அதான் விளையாட்டுக்கு வரல ஏன் உங்க அப்பா பேர் உனக்கு தெரியாதா ஏன் பண்ணதுமே உங்க அப்பா பேர் உனக்கு தெரியாதா சொல்லுடி உங்க அப்பன் பேர் உனக்கு தெரியாதா உங்க அப்பா பேர் என்ன சொல்லு எங்க அப்பா ஒரு கொலைகாரன் எங்க அப்பா ஒரு அயோக்கியன் எங்க அப்பா ஒரு கொலைகாரன் பெரிய பெரிய மலையெல்லாம் மோதும் போது கூட அசராம இருப்பீங்க இப்ப அந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சு என் புள்ள சொன்ன ஒரு வார்த்தையில எல்லாம் சுக்குனூரா போச்சு நான் தான் அப்பன்னு என் புள்ள கிட்ட என்னாலே சொல்ல முடியல அட குழந்தை மனசு களிமண் மாதிரிங்க அவங்க அம்மா ஒரு மாதிரியா புடிச்சு வச்சிருப்பாங்க நாளைக்கு நம்ம ஒரு மாதிரியா புடிப்போம்